கேரளாவில் கனமழை காரணமாக திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, இடுக்கி, ஆலப்புழா ஆகிய மாவட்டங்களில் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், ஏழு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதேனும் இருக்கிறதா? விவரங்கள் என்ன?
பத்மநாபன், வங்கக்கடலில் நீடித்து வரும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் கேரளாவில் கடந்த சில நாட்களாக மழை என்பது பெய்து வருகிறது. அதிலும் நேற்று மாலை முதல் மாநிலத்தை பொறுத்த அளவில் பல மாவட்டங்களில் கனமழை என்பது நீடித்து வருகிறது. அந்த வகையில் இன்றும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, இடுக்கி, ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம் ஆகிய ஏழு மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி வரும் புதன்கிழமை வரையிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அதே போன்று இன்றைய தினம் கேரளா, லட்சத்தீவு பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பலத்த காற்றும் வீசும் என்பதால் மலையோர பகுதிகளிலும் சரிதான், அதே போன்று கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கவனமாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே மழையின் தாக்கம் என்பது கடந்த சில நாட்களாக இருந்து வரும் நிலையில் ஒவ்வொரு அணைகளும் நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்றன. அந்த வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு ஆற்றின் கரையோர பகுதிகளிலும் சரிதான், அதே போன்று தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மாற்றிடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. பத்தனம்திட்டா மாவட்டத்தை பொறுத்த அளவில் பம்பை ஆற்றில் நீர் வரத்து எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை தீவிரமாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றனர். காரணம், சபரிமலையில் பக்தர்கள் வருகை என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அங்கு பம்பையாற்றில் திரளான பக்தர்கள் குளித்துவிட்டு சபரிமலைக்கு சென்று வழிபடுவது வழக்கம். அவ்வாறு திரளான பக்தர்கள் பம்பையாற்றில் குளிக்க இறங்குவதால் தொடர்ச்சியாக பம்பையாற்றின் எந்த அளவுக்கு நீர் வந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி சபரிமலையிலும் பக்தர்களுக்கு வசதியாக பல்வேறு மழையினால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்ற ஒரு வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet Sri.